முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நம்ம தளபதி விஜய் அவர்களை இப்படிலாம் போட்டு தாளிப்பாருன்னு சொல்லி மக்களாக இருக்கட்டும் நம்ம தளபதி ஃபேன்ஸாக இருக்கட்டும் கொஞ்சம் கூட யாருமே எதிர்பார்க்கலன்னு தான் வந்து சொல்லணும். அப்படி என்னப்பா தாளிச்சிட்டாருன்னு கேட்டிங்கன்னா ப்ரூஃபோட வித் டீட்டெயிலாக நான் வந்து சொல்கிறேன். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் தளபதி ஃபேனாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய தளபதி விஜய் அப்டேட்ஸ் நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்கோம். நேற்று நடந்த ஒரு டிஎம்கே மீட்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து நம்ம தளபதியை போட்டு என்ன வன்மமும் வந்து தெரியல இருக்கும், வன்மம் வந்து இருக்கும். ஏன்னா எதிர்கட்சி நம்ம அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம தளபதி மேலே வந்து அவருக்கு வந்து வன்மம் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். பொது வெளியில் அந்த ஒரு மீட்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா தளபதியை பயங்கரமாக போட்டு தாழ்ச்சிருக்காருன்னு வந்து சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஏன்னா தளபதியுமே வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே, ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு மாநாட்டில் வந்து எந்த ஒரு நேமையுமே வந்து மென்ஷன் பண்ணாமல் சுற்றி வளைச்சு வந்து சொல்லியிருந்தார். இந்த மாதிரிலாம் ப்ரெஷர் பண்ணாதீங்க, அப்படி பண்ணாதீங்க, இப்படி பண்ணாதீங்கன்னு வந்து சொல்லியிருந்தார். ரெண்டாவது மாநாடு அந்த இடையில மீட்டிங்கு இப்போல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேர் கொடுக்காம தளபதிக்கு வந்து பேசுகிறதுக்கு இடம் கொடுக்காம இந்த மாதிரி அவுட்ரு ஊருக்கு வெளியில் வந்து இடத்த கொடுக்குறதா இருக்கட்டும், போகிற மக்கள் போகிற இடத்துல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தளபதியை சந்திக்க போகிற இடத்துல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குழியை தோண்டி போட்டு தளபதியை சந்திக்க விடாமல் இருக்கட்டும், அந்த மாநாடுக்கு எவ்வளோ ப்ரெஷர் பண்ண முடியுமோ ப்ரெஷர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தளபதியை சும்மா இருந்தவரை வந்து தூண்டி விட்டாங்கன்னு வந்து சொல்லலாம். அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் மாநாட்டில் தளபதி வந்து ஸ்டாலின் அவர்கள் பேரை சொன்னதாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி வந்து பேரெல்லாம் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அப்போ தான் தளபதி வந்து கொந்தளிக்க ஆரம்பிச்சாருன்னு வந்து சொல்லலாம். அது வரையும் பார்த்தீங்க அப்படின்னா சாஃப்டாக ஒரு தலைவர் வந்து எப்படி எதிர்கட்சியை ஹேண்டில் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு தான் வந்து தளபதி ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தார். சொல்லி சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா தளபதி விருத்தனமாக தூண்டி விட்டாங்கன்னு வந்து சொல்லலாம். இப்போ தளபதி பார்த்தீங்க அப்படின்னா எங்கே போனாலும் ஸ்டாலின் அவர்களோட பேரை சொல்கிறாரு பார்த்தீங்களா, அது வந்து இவங்களுக்கு வந்து ஒரு என் பேரை எப்படி நீ சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பொது வெளியில் அந்த ஒரு மீட்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா தளபதி பயங்கரமாக போட்டு தாழ்ச்சிருக்காருன்னு வந்து சொல்லலாம். நீ கொஞ்சம் பயங்கர வன்மமாலாம் வந்து பேசியிருக்காரு. அது இந்த ஒரு சேனலில் வந்து பேச முடியாது, ஏன்னா ஒரு சில யூடியூப் ப்ராப்ளம்ஸ் வந்து வரும். அதனால் நம்ம வந்து கிளிப்பு வந்து போட முடியாது, மியூட்டாக தான் வந்து போட்டிருப்பேனே வந்து சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்டில் வந்து.